1913 வீரபத்திர நாயக்கரால் எழுதப்பட்ட நாடகம்தான் கோவிலன் கர்ணகி நாடகம். கோவலன் பாண்டிய மன்னனால் கொலை செய்யப்பட்டவுடன் கண்ணகிக்கு தாழாத கோபம், காளி உருக்கொண்டு எப்படியாவது பாண்டிய மன்னனை பழிவாங்கி விட வேண்டும் என்று மதுரையை நோக்கி போறா. அவளுக்கு இருந்த உச்சபட்ச கோபத்தில் அந்த பாண்டிய நாட்டையே என்ன செய்கிறா, எரித்து அழித்து விட்டு மலையாள நாட்டிற்கு சென்று விடுகிறாள். இங்கும் அங்கும் திரிகிறாள். கடைசியில் திருவொற்றியூர் தியாகேசரிடம் வந்து என்ன செய்கிறா, ஐயா தண்ணி தாங்க தண்ணி தாங்கன்னு முறையிட்டுட்டு நிற்கிறா. தண்ணி கேட்டு முறையிட்டு நிற்கிறா. அந்த கிணத்துல போய் இறங்கி குடிச்சுக்கோ அப்படின்னு தியாகேசர் சொல்கிறாரு. அவளும் அதை நம்பிட்டு அந்த கிணத்துக்குள்ளே இறங்கி தண்ணி குடிக்க போகிறா. உள்ளே போனால் இவர் மேலே கிணத்துல ஒரு பாறையை போட்டு மூடிடுறாரு. இதுதான் கண்ணகி இப்பொழுது எட்டப்பாறையம்மன் என வழங்கி வரும் பாட்டுக்குரிய தெய்வமாகவே வழிபட்டு வரக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் சிலப்பதிகாரத்தை அடிபொற்றி கண்ணகி என்ற திரைப்படம் விளம்பரம் செய்யப்பட்டு பதாகைகளாக ஆங்காங்கே கண்ணில் தட்டுப்படுகிறது. இதை பார்த்த மக்களுக்கு பேரதிர்ச்சி ஏற்படுகிறது. சிலப்பதிகாரத்தை சிதைத்து அவியலாக்கி உருவாக்கப்பட்ட நாடகம்தான் இந்த கோவிலன் கர்ணகி நாடகமா என்பதை தெரிந்தவுடன் மக்கள் எல்லோரும் பேரதிர்ச்சி அடைந்தார்கள். அத்துடன் இந்த கோவிலன் கர்ணகி நாடகம் நடத்தி வந்த போக்கு முற்றிலுமாக கைவிடப்பட்டது.